பொழுதுபோக்கு என்ற பெயரில் சித்திரவதை, சண்டை கோழிகளின் துன்ப வாழ்க்கை. ஒரு சேவலின் விலை 2,50,000. பொங்கல் பண்டிகையை ஆந்திராவில் மகா சங்கராந்தி என்ற பெயரில் கொண்டாடுகின்றனர். இங்கு எப்படி ஜல்லிக்கட்டு பிரபலமோ அதே போல கடலோர ஆந்திர மாவட்டங்களில் சேவல் சண்டை களை கட்டும். இதற்கு இருந்த தடையை அண்மையில் நீதிமன்றம் நீக்கியது. மேலும் சேவலின் கால்களில் கத்தி, பிளேடு உள்ளிட்ட கூர்மையான ஆயுதங்களை கட்டிவிடக்கூடாது, பந்தயம் கட்டக்கூடாது உள்ளிட்ட பல நிபந்தனைகளுடன் நீதிமன்றம் அனுமதி வழங்கியது. அதே நேரம் சில இடங்களில் சட்டவிரோதமாக சேவல்களின் உயிருக்கு உலை வைக்கும் வகையில் சாகும் வரை சண்டை என்ற பெயரில் போட்டிகள் நடத்தப்படுகின்றன. இதில் கோடிக்கணக்கான ரூபாய் பந்தயம் கட்டப்படுகிறது. போட்டியில் ஜெயிக்க வேண்டும் என்பதற்காக அதிக உயரம், எடை, ஆற்றல் கொண்ட சேவல்களை வாங்குவதில் கடும் போட்டி நிலவுகின்றது. தாய்லாந்து, பிலிப்பைன்ஸ், பெரு ஆகிய நாடுகளில் உள்ள சேவல்கள் சண்டையில் வெற்றியை குவிக்கும் ரகமாக உள்ளன. இத்தகைய சேவல்களை வாங்க வேண்டும் என அதிக ஆர்வம் காட்டுகின்றனர் அப்பகுதி மக்கள். இதனை பயன்படுத்தி பெரு கலப்பின சேவல்கள் விற்பனை செய்யப்படுகின்றன. அசல் பெரு நாட்டு சேவல்கள் ஆந்திர தட்பவெப்பநிலைக்கு தாக்கு பிடிக்க முடியாது. இதேபோல பிலிப்பைன்ஸ், தாய்லாந்து நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்டதாக கூறியும் உள்ளூர் சேவல்களும் விற்பனை செய்யப்படுவதாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சேவல்களின் திறனுக்கு தகுந்தவாறு 50,000 முதல் அதிகபட்சம் 2,50,000 ரூபாய் வரை கூட விற்பனை செய்யப்படுவதாக டைம்ஸ் ஆஃப் இந்தியா செய்தி வெளியிட்டுள்ளது. கோழிகளை இறைச்சிக்காக கொல்லும் போது சில நொடிகளில் அதன் உயிர் பறிக்கப்பட்டு விடுகிறது. ஆனால் இது போன்ற போட்டிகளில் பங்கேற்கும் சேவல்கள் உயிர் போகும் வரை ஒன்றை ஒன்று தாக்கிக் கொண்டு துடி துடித்து சுருண்டு விழுந்து உயிரிழக்கின்றன. பொழுதுபோக்கிற்காகவும் பணம் சம்பாதிப்பதற்காகவும் இது போன்ற போட்டிகளை நடத்துபவர்கள் அந்த சண்டை கோழிகளின் நிலையை நினைத்து பார்ப்பதில்லை. இது மட்டுமின்றி போட்டியில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக சேவல்களுக்கு ஸ்டீராய்டு தடவிய உணவுகள், ஆண்மை உணர்வை தூண்டும் மாத்திரைகள் வழங்கப்படுகின்றன. இந்த மருந்துகள் சேவல்களின் உடலில் கடும் தாக்கத்தை ஏற்படுத்தி பல நோய்களுக்கு வித்திடுகின்றன. மேலும் சண்டையில் தோற்ற சேவல்களை அடித்து சாப்பிடும் முறையும் உள்ளது. இந்த சேவல்களை சாப்பிடும் போது அதில் உள்ள மருந்துகள் மனிதர்களுக்கும் கடும் பிரச்சனைகளை ஏற்படுத்துகின்றன.